தமிழ். நம்ம ஊர்ல முரட்டுத்தனமா ஸ்கெட்ச போட்டு பயங்கரமா திருடின திருடங்கள் இருக்காங்க. திருடவே தெரியாம திருட போய் வசமா மாட்டிக்கிட்ட காமெடி திருடங்களும் இருக்காங்க. இந்த ரெண்டு பேர் பண்ண சம்பவங்களையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல செலக்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. கடை அப்படியே மறந்துடாம இந்த வீடியோக்கு லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணி விட்டுருக்க, சரியா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த நடந்து வராங்களே இந்த அம்மா, இவங்க இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் வீடியோ போடுறதுக்காக வீடியோவை எடுத்துக்கிட்டு ஸ்லோ மோஷன் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ரீல்ஸ் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கும் போதே அந்த நேரம் பார்த்து ஒரு திருட்டு பைபிள் அவங்களோட செயினை எடுத்துட்டு போயிட்டான்.
நீ நடந்தால் நடையழகு அழகு நீ.
குறுக்க இந்த கௌஷிக் வந்தா யாரா நீ, என்ன வேணும் உனக்கு? உன் செயின் தான் வேணும்.
ஐயோ ஐயோ, என் பர்ஸை காணுமே, நகையை காணுமே, என் செயின் அறுத்து போயிட்டாங்களே. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
இவங்களோட டீம் ஒர்க்லாம் எந்த அளவுக்கு